அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். பிக்ஸட் டெபாசிட்டில் கூடிக்கொண்டே போகும் வட்டி விகிதம், இப்படி முதலீடு செய்து பண்ணி பாருங்கள். Post office F D scheme. Post ஆஃபீஸில் ஃபிக்ஸட் டெபாசிட் செய்யும் திட்டம் பாதுகாப்பானது மட்டுமல்ல, நல்ல வட்டி விகிதங்களையும் வழங்குகிறது. இதில் ஒரு லட்சம் ரூபாயை முதலீடும் செய்தால் ஒன்று புள்ளி ஐந்து ஆண்டுகளில் எவ்வளவு லாபம் ஈட்ட முடியும் என்பதை பற்றி பார்க்கலாம். Post office F D scheme இன்றைய காலகட்டத்தில் அனைவரும் பாதுகாப்பான மற்றும் லாபகரமான முதலீடுக்கு முன்னுரிமை அளிக்கின்றனர். போஸ்ட் ஆஃபீஸில் ஃபிக்ஸடு டெபாசிட் திட்டம் அவர்களுக்கு விருப்பமான தேர்வாக உள்ளது. உழைத்து சம்பாதித்த பணத்தை பாதுகாப்பான எதிர்காலத்திற்காக முதலீடு செய்ய விரும்புவோருக்கு போஸ்ட் ஆஃபீஸில் எஃப்டி திட்டம் ஒரு சிறந்த வழியாகும். Post office F D scheme. Post ஆஃபீஸில் ஃபிக்ஸடு டெபாசிட் திட்டம் பாதுகாப்பானது மட்டுமல்ல, நல்ல வட்டி விகிதங்களையும் வழங்குகிறது. இது முதலீட்டாளர்களுக்கு உறுதியான வருவாயை வழங்குகிறது. இந்த திட்டத்தின் முக்கிய அம்சங்கள் மற்றும் நன்மைகள் பற்றி விரிவாக பார்ப்போம். Post office F D scheme. Post ஆஃபீஸில் ஃபிக்ஸட் டெபாசிட் திட்டம் எந்த ஒரு இந்திய குடிமகனும் எளிதாக முதலீடு செய்யக்கூடிய திட்டமாகும். ஒரு வருடம் முதல் ஐந்து வருடங்கள் வரை இதை முதலீடு செய்யலாம். இந்த திட்டத்தில் குறைந்தபட்சம் ரூபாய் ஆயிரம் முதலீடு செய்ய வேண்டும். அதிகபட்ச முதலீட்டுக்கு வரம்பு வயது இல்லை. Post office F D scheme. Post office fixed deposit திட்டத்தில் செய்யப்படும் முதலீட்டிற்கு வரி சலுகைகளையும் பெற முடியும். ஐந்து ஆண்டுகளுக்கு எஃப்டி கணக்கு தொடங்கி முதலீடு செய்தால் வரி விலக்கு கிடைக்கும். இது இந்த திட்டத்தை இன்னும் கவர்ச்சிகரமாக மாற்றப்படுகிறது. Post office F D scheme முதலீடு செய்யும் காலத்துக்கு கவர்ச்சிகரமான வட்டி விகிதங்களும் வழங்கப்படுகிறது. ஒரு வருடம் முதல் ஐந்து ஆண்டுகள் வரையிலான முதலீட்டுக்கு வட்டி விகிதங்கள் மாறுபடும். அதன்படி ஒரு லட்சம் ரூபாயை முதலீடு செய்தால் ஒன்று அல்லது ஐந்து ஆண்டுகளில் எவ்வளவு லாபம் ஈட்ட முடியும் என்பதனை பற்றி பார்க்கலாம். Post office F D scheme ஒரு லட்சத்தை ஒரு வருடத்திற்கு முதலீடு செய்தால் ஆறு புள்ளி ஒன்பது வட்டி விகிதம் கிடைக்கும். இதன்படி ஒரு வருடத்திற்கு பிறகு நீங்கள் மொத்தம் ரூபாய் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி எண்பத்தொன்று பெறுவீர்கள். இதில் வட்டி ரூபாய் ஏழாயிரத்தி எண்பத்தி ஒன்று. ஒரு லட்சம் ரூபாய் முதலீட்டில் ரெண்டு ஆண்டுகளுக்கான வட்டி விகிதத்தில் ஏழு சதவீதம். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரூபாய் ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு.
கிடைக்கும். இதில் வட்டி ரூபாய் பதினாலாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு கிடைக்கும். போஸ்ட் ஆஃபீஸ் எஃப்டி ஸ்கீம் மூன்று வருடங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாயை முதலீடு செய்வதன் மூலம் ஏழு புள்ளி ஒன்று சதவீத வட்டி கிடைக்கும். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ரூபாய் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கிடைக்கும். இதில் வட்டி வடிவில் ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சேர்ந்திருக்கும். ஐந்து ஆண்டுகளுக்கான ஒரு லட்சம் ரூபாய் போஸ்ட் ஆஃபீஸ் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் ஏழு புள்ளி ஐந்து வட்டி விகிதம் கிடைக்கும். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ரூபாய் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வட்டி சேர்த்து மொத்தம் ரூபாய் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து பெறலாம். மேலும் இதனை பற்றி அறிந்து கொள்ள உங்கள் அருகில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸ் கிளைகளை அணுகவும். மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.